Hi dear students, welcome to Way to Career with Sheikh YouTube channel. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ப கால்நடை பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற கலந்தாய்வுக்கான விண்ணப்பம் நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாளைக்கு காலையில் பத்து மணி முதல் ஜூன் டுவெண்ட்டி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம். எதுலனா W W W dot A D M dot TANUVAS dot A C dot in என்ற இணையதளத்தின் மூலியமாகவும் தானுவாஸ் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயும் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் ஃபைனல் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூன் டுவெண்ட்டி மாலை ஐந்து மணி, ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தான் டைமிங். இந்த கால்நடை பல்கலைக்கழகம் சார்பில் என்னெல்லாம் கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா, Bachelor of Veterinary Science and alim Animal Husbandry, B V S C and A H course, five years duration இந்த கோர்ஸு. நெக்ஸ்ட் இந்த கோர்ஸ் படிக்கிற இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்காக நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட எலிஜிபிள் தான். மேத்தமெட்டிக்ஸ் கம்பல்சரி கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அடுத்து வர மூணு கோர்ஸும் பிடெக் கோர்ஸ், அதாவது பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது Bachelor of Technology Food Technology, Bachelor of Food Technology B Tech F T. இந்த கோர்ஸோட டூரேஷன் ஃபோர் இயர்ஸ். இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு உங்களுடைய ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி ஆர் பயாலஜியோட மேத்தமெட்டிக்ஸ் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி இந்த கோர்ஸோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா four years course. Bachelor of Poultry Technology, அதாவது இந்த கோர்ஸோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ். இந்த கோர்ஸுக்கும் நீங்கள் டெக்னாலஜி கோர்ஸ் ஆனதுனால உங்களோட சப்ஜெக்டில் பயாலஜி கூட மேக்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Bachelor of Dairy Technology, B Tech D T. இந்த கோர்ஸோட டூரேஷன் ஃபோர் இயர்ஸ். இந்த நாலு கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ நம்ம சேனலில் கூடிய விரைவிலே அப்லோட் பண்ணுவோம். மாணவர்கள் மிகவும் கவனமாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்கள். உங்களுடைய விவரங்கள், டுவெல்த் எந்த ஸ்கூலில் படிச்சுன்னு, உங்களோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு உங்களோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல கட் ஆஃப் கிடச்சி, உங்களோட அதன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அந்த காலேஜில் உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் மூலியமாக நல்ல காலேஜ் கிடைச்சி உங்களோட கரியரும் பிரைட் கரியராக ஆகிறதுக்கு என்னோட கங்க்ராச்சுலேஷனை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் தானுவாஸில் ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி சப்மிட் பண்ணுறோங்கிற டெமோ வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இது போன்ற கல்விசார் தகவலுக்கு இணைந்திருங்கள் Way to Career with Sheikh YouTube சேனலுடன். நன்றி.